திமுக எத்தனை தொகுதி தருது அப்படிங்கிறதுல பிரச்சனையே கிடையாது. சொல்லப்போனா விடுதலை சிறுத்தைகள் தேர்தலை புறக்கணிக்க கூட தயாராக இருக்கிறோம். ரெண்டுக்கு போய் நிற்கிறாரு, மூணுக்கு போய் நிற்கிறாரு, எல்லாம் வந்து ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத கும்பல் அரை வேக்காடுகள் பேசுகிற பேச்சு. சனாதன சங்கிகள் அவர்களின் அல்டிமேட் எய்ம் அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவதுதான். இவிஎம் என்பதும் மிக மோசமான ஆபத்தான ஒரு முறை. இது நீடித்தால் மீண்டும் மோடி ஆட்சிக்கு வருவதை யாராலும் தடுக்க முடியாது. இப்ப எலெக்ஷன் தயாராகணும், சீட் ஷேர் பண்ணணும், திமுக எத்தனை தொகுதி தருது அப்படிங்கிறதுல பிரச்சனையே கிடையாது. சொல்லப்போனா விடுதலை சிறுத்தைகள் தேர்தலை புறக்கணிக்க கூட தயாராக இருக்கிறோம். அதுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. சில பேர் கேட்கறான், ரெண்டா ஒன்னா மூணா, ரெண்டுக்கு போய் நிற்கிறாரு, மூணுக்கு போய் நிற்கிறாரு, எல்லாம் வந்து ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத கும்பல் அரை வேக்காடுகள் பேசுகிற பேச்சு, அற்பர்களின் பேச்சு. அது வெறும் ரெண்டுக்கு மூணுக்காக போய் நிற்கிற கும்பல் இல்லை விடுதலை சிறுத்தைகள். அது அல்ல பிரச்சனை, எண்ணிக்கை அல்ல பிரச்சனை. அதை விட இந்த நாட்டு ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டியது எம் முன்னால் இருக்கிற மிகப்பெரிய ஒரு சவால். எலெக்ஷன்ல நாங்கள் நின்று ஜெயிச்சு தான் போகணுங்கிறது ஒன்றும் பெரிய கட்டாயம் கிடையாது. ஆனால் அதை விட அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். அரசமைப்பு சட்டத்தின் மூலம் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும். அதுக்கே பெரிய ஆபத்து. அடிமடியில் கை வைக்கிறார்கள் சனாதன சங்கிகள். அவர்களின் அல்டிமேட் எய்ம் அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவதுதான். எல்லாருக்கும் நாம வந்து தூக்கி கொண்டாடிட்டு இருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர் எழுதிய அரசமைப்பு சட்டம் ஆகா ஓஹோ என்கிறோம். அந்த அரசமைப்பு சட்டத்திற்கே அவர்கள் வேட்டு வைத்திருக்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அதற்கு பிறகு அதிபர் ஆட்சி முறைதான், அமெரிக்காவிலே இருப்பதை போன்ற அதிபர் ஆட்சி முறைதான் இங்கே நடைமுறைக்கு வரும். மாநிலங்களே கூடாது என்பதுதான் பிஜேபியினுடைய எண்ணம். ஒரே தேசம் ஒரே ஆட்சி. இந்த மாநிலத்தில் தனித்தனியா கட்சி இருக்கிறதுனால ரீஜனல் பார்ட்டிஸ் வந்து இன்னைக்கு அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாங்க. தமிழ்நாடுனா திமுக அதிமுக, ஆந்திரான்னா ஒய்எஸ்ஆர் டிடிபி, தெலுங்கானா பிஆர்எஸ், இன்னும் சில கட்சிகள் மாநில கட்சிகள். மகாராஷ்டிராவில் சரத்பவார் உத்தவ் தாக்கரே, பீகாரில் லாலு பிரசாத் யாதவ் நிதிஷ்குமார், ஒடிஷாவில் நவீன் பட்நாயக், டெல்லி பஞ்சாப் அரவிந்த் கெஜ்ரிவால். இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கல. இந்தியா முழுக்க ஒரே கட்சி தான் இருக்கணும், இந்தியா முழுக்க ஒரே ஆட்சி தான் இருக்கணும். மொழி உணர்வு கூடாது.
தமிழ் தேசியம் என்று யாரும் மொழிவழி தேசியம் பேசக்கூடாது. ஒரே தேசியம் தான் இருக்கணும், அது இந்து தேசியம். இந்த நாட்டின் பெயர் மாற்றப்பட வேண்டும், அது இந்து ராஷ்டிரம். இந்து ராஷ்டிரம் என்று அவர்கள் சொன்னாலும் அது உண்மை அல்ல, அது இந்துக்களுக்கானதல்ல, அது பார்ப்பன ராஷ்டிரம், அது பிராமண ராஷ்டிரம். அது அதுதான் அவர்களின் அல்டிமேட் எய்ம். இங்கே டெமோக்ராட்டிக் சிஸ்டம் கூடாது, வர்ணாசிரம சிஸ்டம், வர்ணாசிரம தர்ம சிஸ்டம் தான் கூட நடை நடைமுறைக்கு வர வேண்டும், அதுதான் வேண்டும். டெல்லி தலைநகராக இருக்கக்கூடாது, வாரணாசி தான் தலைநகராக இருக்க வேண்டும். இப்போது பறக்கிற இந்த கொடி தேசிய கொடியாக இருக்கக்கூடாது. அவர்கள் விரும்புகிற ஸ்வஸ்திக் பொறித்த காவி கொடிதான் இந்தியாவின் தேசிய கொடியாக இருக்க வேண்டும். இதெல்லாம் பிராமணர்களின் அஜெண்டா, அதுதான் இந்துத்துவா அஜெண்டா.